சூர்யா என்னடா பஸ்ஸுக்கார இங்கே இறக்கி விட்டு போயிட்டாரு. இங்க இருந்து எப்படி போறது அவங்க வீட்டுக்கு? அவனுக்கு வழி தெரியுமாடா? அவங்க வீடு எனக்கு தெரியாதுமா. அன்னைக்கு தான் பஸ் ஸ்டாப் ஆனா இங்க தான் பஸ் நிறுத்தி விடுவாங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் போகணும்னு நினைக்கிறேன் அவங்க வீட்டுக்கு. என்னது இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமா? அண்ணே உனக்கு தெரியாதா எங்க வீடு இருக்குன்னு? எல்லாம் தெரியும் தெரியும் சொல்லிட்டு இங்க வந்து இங்க நிக்க வச்சிருக்கேன். இப்ப எப்படி அவங்க வீட்டுக்கு தேடிட்டு போறது சொல்லு? பூமாரி கிட்ட போன் பண்ணி கேளுங்க எப்படி வரணும்னு. தங்கச்சிமா நீ ஏன் கவலைப்படுற? அதெல்லாம் போயிடல விடு. நான் அன்னைக்கு எங்கேயா பூமாரி இறக்கி விட்டேன். அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கு அப்புறம் பின்னாடியே போயிட்டு வீடு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்புறம் வாசல்ல போய் நின்னுட்டாங்க அவங்க ஒரு வீட்டாண்ட. அப்புறம் திரும்பி என்னைய பார்த்தாங்களா, ஐயோ இதுக்கு மேல என்ன ஏதாவது பேசுவாங்க, ஏதாவது ஊர் எல்லாம் கூட்டிட்டு வாங்களா, ஏதாவது சண்டை நடத்துமா சொல்லிட்டு நான் அப்படியே வண்டி எடுத்து இப்படி கிளம்பிட்டேமா. இன்னும் கொஞ்சம் தூரம் அவங்க நடந்தாலும் அவங்க வீடு எங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு இடத்துல நின்று பூமாரிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்களா, திரும்பி என்னையும் பார்த்துட்டாங்க. அதனால வந்துட்டேன் நான். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் போய் யார்கிட்ட கேட்டுக்க வேண்டியதான். என்னப்பா பூமாரிட்ட நான் கேட்க மாட்டேன். ஏய் சூர்யா போன் பண்ணி கேளுடா. வழி தெரியாம எல்லார்கிட்டயும் கேட்டு இருக்க முடியாது. நாம தெரியாம வந்திருக்கோம். அதுக்கே சரி அவங்க வீட்டுக்கு அவங்க கிட்டே நீ சொல்லாம வந்திருக்கன்ற. அப்புறம் எப்படி நாம எல்லார்கிட்ட கேட்க முடியும்? அக்கா பக்கத்துல நினைக்க மாட்டாங்க, புதுசா இருக்கும் நாம இந்த ஊருக்கு, யார்கிட்ட போய் என்ன கேக்குறது? நீ பூமாரிக்கு போன் பண்ணி கேளுடா. அம்மா நான் பூமாரிகிட்டே சொல்லவே இல்லம்மா அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு. பூமாரிக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்குன்னு சொல்லிட்டு தான் யாருக்கும் தெரியாம வரான். நீ வந்து பூமாரிகிட்டே போன் பண்ணி கேட்க சொல்ற, அப்புறம் சர்ப்ரைஸ் எல்லாம் போயிடுமா. இருமா யார்கிட்ட கேட்டா சொல்ல போறாங்க, அவங்க கொஞ்சம் பெரிய குடும்பம் தான், அதெல்லாம் தெரியுமா. அண்ணே நீ சொல்றதெல்லாம் சரிப்பட்டு வருமா எனக்கு தெரியல. இங்க யாருக்கிட்ட ஏதோ கேட்டு அவங்க ஏதோ நம்மள ஏதோ திட்டிட்டு போறாங்கண்ணே. இந்த ஊர் வேற புதுசா இருக்குது, ஊர் ஜனம்லாம் எப்படின்னு தெரியல. நம்ம யாரு என்ன ஏதுன்னு கேட்டு ஏதாவது கட்டி வச்சுக்க போறாங்க. அம்மா இங்க பாருமா, இந்த மாதிரி ஒரு பயந்தாங்கோலிய கூட கூட்டு வந்துடுறோம் பாருமா, எப்படி எல்லாம் பயப்படுத்து பாரு. அது எப்படி நம்மள புடிச்சு கட்டி வைப்பாங்க. என்னம்மா அந்த மணிமேகலை எப்படி இருக்கிறா, சொல்லு குடுமா அதெல்லாம். டேய் சூர்யா அவ பேச்ச விடுடா, இப்ப எப்படி போறதா சொல்லு. நீ பூமாரிட்ட போன் பண்ணி கேக்குறியா இல்லையா நீ? அம்மா என்னம்மா நீ திரும்ப திரும்ப பூமாரிக்கு ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணுன்றா. நான்லாம் ஃபோன் பண்ண மாட்டேமா. அது எப்படி இவ்வளோ தூரம் சொல்லாம வந்துட்டு இப்ப போயிட்டு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்ற? பூமாரி அப்புறம் வீட்டுக்கு வராதீங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து தடுத்து நிறுத்திடுவா. நீ சும்மா இருமா, இரு, நீ அப்படியே நடையா, நான் வழி சொல்றேன் வா. அப்படி நடந்து திரும்பி அப்படி நடங்க. என்னடா சூர்யா நீ சொல்றதே கேட்க மாட்டேன், இப்ப ஒவ்வொரு வீடா கேட்க சொல்றே நீ. சரி என்னமோ போ, உனக்கு பொண்ணு பாக்குறது போதும், நாங்க இப்படி வந்து அலையிறதும் போதும்டா. ஏதாவது ஒரு ஈஸியா ஒரு பொண்ணு அங்கே பக்கத்துல பார்க்காம இந்த பொண்ணை தேடி இவ்வளவு தூரம் வந்து அலைய விடுற பாரு. உங்க அப்பாவுக்கு கூட தெரியாம வந்திருக்கிறோம். அந்த மனுஷனுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான், காலி நாம. எப்படி எப்படி எனக்காக இவ்வளவு தூரம் வரீங்களா நீங்க? எனக்கு மட்டுமா அந்த பொண்ணு பூமாரியை பிடிச்சிருக்க, உங்களுக்கு எல்லாம் பிடிக்கலையோ? ஏமா மணிமேகலை உனக்கு அந்த பொண்ணு பிடிக்கலையா? அப்புறம் ஏன் உங்களை பொண்ணு பார்க்காதீங்க. சரி கிளம்புங்க போங்க, நானே போய் பேசிக்கிறேன். பூமாரி கொடுத்தா கொடுக்கட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்துப்போம். இந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டே நீ. சரி சரி வா, எனக்கு தான் அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு என் வீட்டுக்கு மருமகனாலும் ஆசைப்படுறேன். அப்பா சாமி போதுமா சொல்லிட்டேன் வா. உனக்கு எப்படி மணிமேகலை, உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? எனக்கு பூமாரி அக்கா தான் அண்ணியா வரணும், எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, வாங்க வாங்க போவோம். அப்படி வாங்க வழிக்கு. உங்களை என்ன நான் பேசி மாட்டிக்கிட்டேன் பாத்தீங்களா? என்னமா பிக்கு காட்டுறீங்க? சரி சரி போங்க போங்க, மணி ஆதிப்பிய சீக்கிரம் போயிட்டு அவங்க வீட்டுல பேசிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகணும். இல்லைன்னா அப்பா அங்க வழியிலே உட்காந்து எங்க போயிட்டாருங்க இவ்வளவு நேரமா என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடாரு. சரி சரி திரும்ப நடங்க.
மதனி, என்ன மதனி கையில ஊசி நூல் வச்சிருக்க, என்ன பண்ண போற? அதுவா சரசு, இந்த தலகாணி உர கொஞ்சம் கீஞ்சி போச்சு, அதான் சரி தப்பமானு எடுத்து வந்து வச்சேன். இந்த ஊசியில வேற எங்க அந்த ஓட்டை இருக்குன்னு தெரியல, அததான் தேடிட்டு இருக்கிறேன். என்ன இந்த நூலை இதுல கோத்து கூடாது சரசு? மதனியா, எனக்கே இதுல கண்ணு புரியாது மதனியா, அதுல அது கோக்கறது எனக்கே ஒண்ணுமே புரியாது. நானே பூமாரிக்கிட்ட தான் கொடுத்து கோக்க சொல்லுவேன் தைக்கிறதுனா கூட. நீ ஏன் கோத்துரு மதனியே? சாரி வீடு சரசு, நானே கோத்துக்கிறேன், எப்படியாவது கோத்து தச்சிட வேண்டியதுதான். மதனியா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் பையன் சரவண காலையில திவ்யா கிட்ட வந்து என்ன தெரியுமா கேட்டிருக்கான்? சரசு, நீ அந்த சரவண கதையை என்கிட்ட பேசாத. அவன் பத்தி என்கிட்ட யாருமே பேசாதீங்க. அவன் எப்படியாவது போட்டா ஏதாவது பண்ணிக்கிட்டான். அவன் கதை எது பேசினா நமக்கு என்ன, விட்டுரு, அதை பத்தி என்கிட்ட சொல்லாத. மதனி, என்ன சொன்னான்னு கேளு, விஷயம் இருக்குது. இல்லைன்னா ஏன் உன்கிட்ட வந்து சொல்ல போறேன். காலையில திவ்யா சட்னி அரைக்கிறதுக்காக வதக்கி இருந்திருக்கா போல. இவன் வந்திருக்கான், வந்து அண்ணி அண்ணின்னு குழஞ்சி குழஞ்சி பேச ஆரம்பிச்சான் போல. திவ்யா சொல்லிட்டேன், என்கிட்ட ஏன் பேசுறீங்க, என்கிட்ட பேசாதீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஐயோ அண்ணி கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க சொல்லிட்டு கடைசியில் என்ன விஷயமா தெரியும் அவன் சொல்லியிருக்கான். இந்த காக்கா வேற ஒண்ணு இங்க வந்து நின்னு கத்தின்னு இருக்குது பாரு. பா, ஏதாவது பேசுறது ஏதாவது காய ஊதா, இது வேற வந்து நின்னு கத்தினே உட்காந்து இருக்குது. எதுக்கு வந்து இப்ப கத்தின்னு இருக்குதுன்னு தெரியலையே. மதனி, காக்கா கத்துதுன்னா யாரோ சொந்தக்காரங்க யாரோ வீட்டுக்கு வராங்கன்னு அர்த்தம் தானே? அப்ப யாராவது வராங்களா நம்ம வீட்டுக்கு? ஆமா, நீ வேற சார்சு, நம்ம வீட்டுக்கு இப்ப வாரி வாங்குறதுக்காக இங்க யாரு வர போறா? எல்லாரும் இங்க தான் இருக்கிறோம். எங்க வெளியே யாரா இருக்கிறோமா? இந்த கலா முருகேசன் தான் வெளியே இருந்தாங்க, அவங்க தான் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்ப யாரு நமக்கு இங்க வர போறாங்க? இது ஏதோ பசியில வந்து கத்தி நடக்குது. இல்ல மதனியே, பசியில கத்துறதுக்கும் இந்த மாதிரி வந்து கத்துறதுக்கு வித்தியாசம் இருக்குது மதனியே. யாரோ சொந்தக்காரங்களும் யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன் நம்ம வீட்டுக்கு. பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் பாரு. காக்கா கத்துதுன்னா சும்மா கிடையாது. அது இந்த மாதிரி வந்து நாங்க உட்காந்துக்கிற நேரத்துல வந்து கத்துதுன்னா அதுக்கு ஏதாவது விஷயம் இருக்குன்னு தான் அர்த்தம். யாராவது வருவாங்க மதனியே. நீ வேற சார்சு, சும்மா ஒரு நிமிஷம். ஏய் காக்கா போ போ, இங்க வந்து கத்திக்கிட்டு போ. சார்சு, என்னமோ சொல்ல வேண்டிய சொல்லு, என்ன விஷயம்னு. இந்த காக்கா வந்ததுனால சொல்ல மறந்துட்டு பாரு, கேளு. இந்த சரவண வந்து திவ்யா கிட்ட வந்து கேட்டிருக்கான், அண்ணி இந்த மாதிரி வந்து அவன் சொன்னால ஒரு பொண்ணு ரம்யானு, அந்த பொண்ணு வீட்டுல வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டே இருக்காங்க. இப்ப கூட ஒரு மாப்பிள்ளை பார்த்து அப்புறம் ஏதோ கடைசி நேரத்துல நிச்சயதார்த்தம் நின்னு போச்சான். அதனால நீங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், நீங்க தான் வந்து அம்மா கிட்ட பேசி அந்த வீட்டுக்கு போயிட்டு பொண்ணு கேட்க வரணும், எல்லாரையும் கூப்பிடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லியிருக்கான் மதனி. அவன் ஏன் நம்ம கிட்ட சப்போர்ட் கேட்கறான்ற நானு. அவன் தான் பாத்துக்கிறேன் சொல்லிட்டாங்க. சொந்த பந்தம் யாரும் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னான். அவன் எங்கன்னா கட்டிட்டு போட்டோமே, நாம தான் இப்ப பூமாரி கட்ட வேணாம் சொல்லி விட்டுட்டோம்ல, நம்ம அவனை வற்புறுத்தல. அப்புறம் என்ன, எதுக்கு நம்ம கிட்ட அவன் கேட்டு கிடக்குறான்? இதே ஏதாவது வார்த்தை இருக்குன்னு கேட்டாரா இல்லையா? நம்ம கிட்ட எதுக்கு கேட்கறான்? பொண்ணு பார்க்க வந்துருவாங்களா அவனை கூட்டவனே? நம்ம வீட்டு பொண்ணு பூமாரி கட்டிக்க சொன்னா கட்டிக்கல, இவனுக்கு வந்து பொண்ணு பார்க்க வருவாங்க. எந்த தைரியத்துல அவன் கேட்கறான்? என்கிட்ட கேட்டிருந்தானா அவனுக்கு என்ன பேச்சு ஊந்துருக்குன்னே தெரியாது. அதான் நேற்று பேச வந்தப்ப அதை பத்தி தான் பேச வந்திருக்கான்னு நினைக்கிறேன் நானு. உன்கிட்ட பேச மாட்டான் சொன்னோடனே போயிட்டு இருக்கான். அதான் வந்து திவ்யா கிட்ட பேசிருக்கான். அதுக்கு திவ்யா என்ன சொன்னா?
அதான் மதனி, அவனுக்கு எவ்வளவு நேரமா பேசியிருக்கிறான் போல. இந்த மாதிரி அண்ணி அண்ணி இல்ல நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும், உங்களை வந்து அம்மாவுக்கு அடுத்து தான் நினைக்கிறேன் நானு, உங்க மேல மதிப்பு வச்சிருக்கேன் நானு, எனக்கு உதவி செய்யுங்க அண்ணி அப்படி இப்படின்னு கேட்டிருக்கான் போல. ஏன் என் பொண்ணு திவ்யா சொல்லிட்டு இருக்கான், இங்க பாருங்க நீங்க வந்து என் தங்கச்சி பூமாரி கட்டிக்க மாட்டா சொல்லிட்டீங்க, நான் எப்படி வந்து வேற ஒரு பொண்ணு உங்களுக்கு கட்டுறதுக்காக நான் எப்படி பொண்ணு கேட்க வருவேன், என்கிட்ட இதை பத்தி எல்லாம் பேசாதீங்க போங்கன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லி அனுப்பிட்டான். ஓ, இவன் திவ்யா மேல மதிப்பு வச்சிருக்கிறானாமா, என் மேல வச்சிருந்த மதிப்புக்கே கேள்விக்குறியா நிக்குது, அவன் வேற திவ்யா மேல மதிப்பு வச்சிருக்கானாமா. எப்படி எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு சரசு அவன் பேசுனது. சரின்ட்டு நான் விட்டுட்டேன் நானு. சரி பூமாரி எதுவும் சொல்லலைன்னு சொல்லிட்டு நான் விட்டேன். இவன் கிட்ட என்ன பேசுறது போன்னு தனி தேய்ச்சி விட்டேன் நானு. இவன் நானா பொண்ணு கேட்கலாம் வரமாட்டேனே, எங்கேயா கட்டினது கூட இந்த வீட்டுல இருக்கட்டும், நான் என்ன கூட கேட்க மாட்டேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன், எந்த சேவும் பண்ண மாட்டேன், ஒண்ணுமே பண்ண மாட்டேன். அவன் வாழ்க்கைய அவனே பாத்துக்கிட்டான். அவன் எதானே தேடினா இந்த மாதிரி வீட்டுல இருக்கிற பொண்ணை விட்டு வேற ஒரு பொண்ணை தேடினால அவனே பாத்துக்கிட்டான். நமக்கு என்ன, யாரும் போவாதீங்க. நீ கூட சரி சரசு, அவன் எதை கேட்டாலும் எது மூஞ்ச கொடுத்து கூட பேசாத, அவன் எது வேணா பண்ணிக்கிட்டான், அவனே போயிட்டு பொண்ணு கேட்கட்டும், அவனே நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டான், பாத பூஜை கூட அவனே கூட யாரையா வச்சு தெருவில் போறாங்க ரெண்டு பேரை கூட்டு வச்சு எதனா பண்ணிக்கிட்டான். நம்ம ஏன் பண்ண சொல்லு? நீ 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 உங்க வீட்டுக்காரர் சம்மதிக்காதீங்க எதுக்குமே. என்ன அவன் கல்யாணம் எப்படி பண்றான் நான் பாக்குறேன். அவன் வந்து பூமாரி கட்டி கூடாது கட்டிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு அவன் சொல்லியிருக்கான். நம்ம சொல்லலை விடு, அவன் என்ன பண்ணுவோ பண்ணிக்கிட்டோம். சரசு உன்கிட்ட தெளிவா சொல்றேன் கேட்டுக்க. அவன் எப்படி எப்படியாவது பேசி உங்களை மயக்குவான், நீங்க யாரும் மயங்காத. உன் புருஷன்கிட்ட கூட சொல்லி வச்சிரு, அவன் போன் போட்டு கூட பேசுவான், நீங்க யாரும் ஒத்துக்காதீங்க, அவன் பக்கமே போகாதீங்க, அவனுக்கு எதுவுமே பேசாதீங்க, அவனுக்கு சப்போர்ட்டா அவன் எது வேணா பண்ணிக்கிட்ட விடு. இது நல்ல கதையா இருக்குதே, அது எப்படி நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிடுவேன் நானு? என் பொண்ணு பூமாரி கட்டிக்க மாட்டான் சொன்னவங்கிட்ட நான் எப்படி சப்போர்ட் பேசுவேன்? அவனுக்கு நான் வந்து எல்லாத்தையும் செஞ்சிருவேன் நினைக்கிறேன். நீயே செஞ்சா கூட சரி, நான் ஒத்துக்க மாட்டேன். அதை முதல்ல புரிஞ்சுக்க மதனி. நான் ஏன் செய்ய போறேன்? நான் எதுவுமே செய்ய மாட்டேனே. நான் வந்து அப்ப பூமாரிக்கு தான் அடுத்து மாப்பிள்ளை பாக்குற வேலையை தான் பார்க்க போறேன். அவன் வாழ்க்கை அவனும் எப்படியோ போச்சு போ. இதுக்கப்புறம் இப்ப பூமாரிக்கு நல்ல பையனா வரம் தேட வேண்டியதான். அடுத்து இவன் இந்த பூமாரி கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு அடுத்து கடைசியா சந்தியா இருக்காரு, அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்க்க வேண்டியதான். அப்படியே இதுக்கு பார்க்கும்போது சந்தியாவுக்கும் சேர்த்து பாத்துட வேண்டியதான். ஏய் மதனி, என்னடியே பேச்ச மாத்திட்டீங்க? ஏன்னா என் பையனுக்கு தானே உங்க பொண்ணு சந்தியாவை கொடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்குள்ள வெளியே மாப்பிள்ளை தேட போறேன்றீங்க, அப்படியே பேச்ச மாத்திட்டீங்க, என்ன மதனி? சரி சரி, உன் பையனுக்கு தான் கொடுக்க போறேன் நானு. ஏதோ ஒரு பழக்க தோஷத்துல பேசிட்டானே, இப்பதானே முடிவு பண்ணா உன் பையனுக்கு என் பொண்ணை கொடுக்கணும்னு. அதுக்கு முன்னே மாப்பிள்ளை தேடணுன்ற சிந்தனையிலே இருந்தாலும் அதுல சொல்லிட்டேன் நானு. சரி சரி, உன் பையனுக்கு தான் என் பொண்ணை கொடுக்க போறேன், அதை விட்டு விட்டு தெரியாம சொல்லிட்டேன். அப்ப பூமாரிக்கு மட்டும் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல பையனா பாப்பேன்னா. சரி மதனி, நீ மாதிரி திடீர்னு வேற ஒரு மாப்பிள்ளை தேட போறேன்ட்டு எனக்கு கொஞ்சம் பக்குன்னு ஆகி போச்சு. சரி சரி. ஏ மதனி, நீ என்ன பண்ற? போயிட்டு பூமாரியை கூட்டுவாயா? எனக்கு இதுல ஒண்ணுமே கண்ணு தெரியல. என் நேரமா கோக்கலாம் கோக்கலாம் பாக்குற, ஒண்ணும் கண்ணு தெரிய மாட்டுது. வெயில் வேற ஒரே வெளிச்சமா இருக்குதா, அங்க என்னால செய்ய முடியல. நீ போய் பூமாரியை கூட்டணும் போ. அவன் வந்ததுக்கு அப்புறம் அவனே கோத்து கொடுக்க சொல்லி அப்புறம் தைக்கிறேன் நான். போ கூட்டுவா சரசு. சரி மதனி இரு, நான் போயிட்டு கூட்டு வரேன்.
அவங்க என்ன ஊருக்கா பாரு, ஏன் நிக்குது பாரு. சீக்கிரம் போ, போ சீக்கிரம் போ. உன்னை சீக்கிரமா கொல்லையில இட்டுன்னு போயிட்டு பிள்ளைலாம் மேய வச்சு திரும்ப இட்டுன்னு வரணும் பாரு. நெய்ய ஏறுதெல்லாம் போ, சீக்கிரம் போ. ஆனா ஒண்ணு, உனக்கு அம்மா தீனி போட்டாலும் பால் மட்டும் அதிகமா கறக்க மாட்டேன், கொஞ்சமா தான் கறக்கிற. ஊர் உலகத்துல தீனியே போட மாட்டாங்க, அவங்க வீட்டுக்குள்ளாரே கட்டி வச்சு வைக்கல மட்டும் போடுறாங்க. அவங்க மாடுலாம் நல்லா பால் கறக்குது, நீ தான் இருக்கிறியா? எம்மா பால் கறக்குற நீ, இதுக்கே உனக்கு என்ன தீனி வாங்கிட்டு வந்து போற? ஆனா கொஞ்சமா தான் பால் கறக்குற. என்ன பண்றது, என்னோட கஷ்டத்துக்கு உன்னை வச்சிருக்கிறேன். அண்ணே இங்க வாங்க, அம்மா இங்க வாங்க, ஒரு பாட்டி இங்க இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட கேட்டா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், வாங்க. யார் இந்த பொண்ணு? இந்த ஊருக்கு புதுசா இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பொண்ணை நான் முன்ன பின்ன பார்த்தது இல்லையா? யார் இது? யார் வீட்டு பொண்ணு? ஏன்டி மணிமேகலா, அந்த கேள்வி கிட்டே சொல்லலான்ற? அது சொல்லுமா, அதுக்கு ஏதாவது விவரம் புரியுமா என்னன்னு தெரியலையே. அதுகிட்ட போய் கேட்கலான்ற. அம்மா, வயசானவங்களுக்கு தாம்மா எந்தெந்த வீடு யார் யார் இருக்கான்றதெல்லாம் தெரியுமா? வேற யார்கிட்ட கேட்டா கூட அந்த அளவுக்கு தெரியாது. வயசானவங்களுக்கு அவங்க அந்த காலத்துல இருந்தே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாரையும் தெரியும். ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல இருக்கவங்க பசங்க எல்லாரையும் அவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஆளை பார்த்தாதாம்மா கரெக்டா சொல்லுவாங்க. நீ வா, நீ அவங்க கிட்ட போய் கேளுமா, எனக்கு கேட்க ஒரு மாதிரி இருக்கேதான் நினைப்பாங்க, நீ போயிட்டு கேளுமா. என்னடி மணிமேகலா அப்படியே சொல்ற? சரி கேட்டு பாப்போம். அந்த கேள்வி பார்த்தா கொஞ்சம் சரியில்லாத கேள்வி மாதிரி இருக்குது, அதுகிட்ட போய் கேட்கலான்ற நீ. அப்புறம் யாரும் வெளியும் இல்லை, என்ன பண்றது? அதுகிட்ட கேட்டாதான் சொல்லும். அப்புறம் சீக்கிரம் வேற வீட்டை தேடி போனோம், இந்த ஆளையும் விட்டா அப்புறம் யார் வழியில ரோட்ல யாரையும் காணோம். சரி அதுகிட்ட கேட்பேன் அவரு கொஞ்சம். சரி சரி, அதுகிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அந்த பூமாரி சொன்னால அவங்க அத்தை, அவன் யாரையும் அந்த அம்மா பேர் என்னது? அவங்க அத்தை பேர் தானே அலமேல் அம்மா. அலமேல் அம்மா வீடு எதுவும் கேளுமா, போமா. சரி சரி, நான் கேட்கறேன் இரு. அம்மா பாட்டிமா, இந்த ஊர்ல அலமேல் அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க வீடு எதுமா? அலமேல் அம்மா வீடா? நீ யாருமா, ஊருக்கு புதுசா என்ன? ஆமா பாட்டிமா, நான் ஊருக்கு புதுசுதான். உங்க வீடு எங்க இருக்கு சொல்லுங்களேன். ஏமா ஊருக்கு புதுசுன்னு சொல்ற, விவரமா சொல்லுமா? அலமேல் அம்மான்னு சொன்னா எப்படி சொல்லுவ? நிறைய பேர் இருக்கிறாங்க, எப்படி சொல்றது? நீ இன்னும் கொஞ்சம் ஏதாவது விவரமா சொன்னா சொல்லுவோம் வீடு. நான் ஏதாவது தப்பு தப்பா சொல்ல போய் நீ ஏதாவது தப்பா போயிட்டனா யார் வீடுன்னு தெளிவா சொல்லுமா. என்ன பாட்டிமா தெளிவா சொல்லணுமா? அந்த அலமேலம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து 3 பசங்க ஒரு பொண்ணு. 2 பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒருத்தர் கல்யாணம் ஆகல, அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல. மொத்தம் 4 பேர் அந்த அம்மாவுக்கு. கரெக்டா? அந்த அலமேலம்மா வீடு தான் கேக்குறேன், எங்க இருக்கு? அந்த திமிர் பிடிச்சா அலமேலு வீடு எங்க இருக்குன்னு கேக்குறாங்க போல. என்ன விஷயமா வந்திருப்பாங்க தெரியலையா? சரி என்ன விஷயம் கேட்டுட்டு அப்புறமா சொல்லுவோம். என்ன மணிமேகலா இன்னுமா வீட்டை விசாரிக்கிறீங்க? சட்டு புட்டுன்னு கேட்டு வீடு எதுன்னு தெரிஞ்சுப்பீங்களா? இல்ல என்னன்னா தான் பேசிட்டு இருக்கீங்க இவ்வளவு நேரமா? அண்ணே எல்லாம் நீ பண்ற வேலை தானே? பூமாரி கிட்ட போன் பண்ணி கேட்டா உங்க வீடு எங்க இருக்கு சொல்ல போறாங்க. இப்ப பாரு, தேவையில்லாம யார் யார்கிட்ட கேட்டுன்னு இருக்க வேண்டியதா இருக்கு. அந்த பாட்டி கிட்ட விவரத்தை கேட்டா அது என்ன தலையை குனிஞ்சுக்கிட்டு என்னமோ பேசிட்டு கிடக்குது அதுகிட்டே. அது என்ன ஒரு பாட்டினே தெரியல.
ஒருவேளை அந்த பாட்டிக்கு பூமாரி வீடு தெரியாம இருக்கணும் தெரியலையே. சரி சரி வா, நம்ம வேற யார்கிட்ட கேட்போம். பாட்டிமா உங்களை தான் கேட்டேன், என்ன நாமான்னு கேட்டேன், நீங்க தெரியுமா தெரியாதான் சொல்றதை விட்டு நீங்க தலையை குனிஞ்சிட்டு இருக்கீங்க. ஏதாவது பதில் சொல்லுங்க, நான் வேற யார்கிட்ட கேட்பேன்ல. ஏமா எனக்கு தெரியும் நான் எந்த வீடுன்னு, எனக்கு என்ன தெரியாம இருக்குதா? தெரியும் தெரியும், அதுக்கு ஒண்ணும் இல்ல, எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சவங்க தான் அந்த வீடு. நீங்க மாட்டு வந்து வீடு கேக்குறீங்க, நீங்க யாரு என்னமோ தெரியலையே, கடைக்காரனா கூட இருப்பீங்க. நான் மாட்டு பதில சொல்லிட்டு அங்க போனவொடனே அலமையில என்ன திட்ட மாட்டாளா, ஏன்டி வீடு சொன்னேன்னு? என் பக்கத்து வீடு தான் அவங்க வீடு, அதான் எனக்கு தெரியும். எனக்கு நீங்க என்ன எதுக்கு வந்திருக்கீங்க, யாரு என்ன விவரம் சொல்லுங்க, நான் சொல்லுவேன். என்னடா சூர்யா மணிமேகலா, என்ன இந்த பாட்டி விவரத்தை சொல்லுன்னது? நம்ம சொல்லவா வேணாமா? பொண்ணு பார்க்க வந்திருக்கோம் சொல்லாமா? ஏண்டா சொல்லுடா, என்ன சொல்றது அதுகிட்ட? அது வந்து கேள்வி சொல்லாத சொல்லுது. என்ன சொல்றது? சரி சொல்லுமா, ஏன்னா சொல்லிச்சுன்னா பரவாயில்ல விடு, நான் போயிட்டு என்ன தெரியுதானே போகுது, எப்படியா இருந்தாலும் சொல்லு. இந்த மாதிரி பொண்ணு பார்க்க வந்திருக்கோம் சொல்லு, இந்த பாட்டி வீட்டை சொல்லுவாங்க, நான் போயிடலாம் சீக்கிரம். ஏன் அப்புறம் வந்து நேரத்தை கடத்திக்கணும் சொல்லுமா. டேய் சூர்யா நீ சொல்லுடா, நீ சொன்னாதான் கேட்பேன் நானு. நீ சொல்லு, சொல்லவா வேணாமா? இல்ல வேற யார்கிட்ட கேட்டுக்கலாமா? சரிம்மா, அப்புறம் என்ன பண்றது? சரி சொல்லு, என்னதான் அந்த பதில் சொல்லுது பாப்பா. அந்த கேள்வி தான் தெரியும், பக்கத்து வீட்டு கேள்வி தானாமே. அப்புறம் நான் எப்படியா இருந்தாலும் நான் அலமேலு வீட்டுக்கு போனா எப்படியா அந்த கேள்விக்கு விஷயம் தெரியாத பாக்கணுது. சரி சொல்லு, பாத்துக்கலாம் சொல்லு. சரிடா இரு, நீ ஏன் சொல்லிட்டு அப்புறம் நான் இரு சொல்றேன். அந்த கேள்வி கிட்ட வீட்டை சொல்ல நான் போயிடலாம் இரு. பாட்டிமா பாட்டிமா, அந்த அலமேலு வீட்டுல ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, அந்த பொண்ணு தான் நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கிறோம். என் பையனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, அதுக்கு தான் சரின்ட்டு பொண்ணு கேட்க வந்திருக்கோம். வீடு சரியா தெரியல, அதுக்கு தான் உங்களை கேக்குறோம். இப்ப சொல்லுவீங்களா? ஓஹோ, அந்த அலமேலோட பொண்ணு சந்தியா பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களா? இரு இரு வர இரு. அன்னைக்கு அவ வீட்டு மாடு என் வீட்டு தீனி தின்னது இல்லாம என்கிட்டே வந்து திமிரா தானே பேசிட்டு போனாங்க. அவளுக்கு ஒரு சம்மதம் அமைதுன்னா அதை நான் நல்லபடியா விட்டுருவேன் நானு. இரு, இந்த இப்பவே கிளப்புறேன் பாரு நானு. மாப்பிள்ளை வீட்டுல நல்லா வசதி போல. இரு இரு, இதை கேட்டுக்கிறேன் பாரு நானு. ஏமா உங்களை பார்த்தா நல்ல குடும்பம் மாதிரி தெரியுதுமா, சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க. அவ வீட்டுல இருக்கிறாள் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு வந்து சரியில்லைம்மா. அந்த பொண்ணையா போய் பொண்ணு கேட்க போறேன்றீங்க, வேணாமா, திரும்பி போயிடுங்கம்மா. பாட்டிமா என்ன பேசுறீங்க நீங்க? அந்த பொண்ணை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்க ஏன் இந்த மாதிரி மாத்தி மாத்தி சொல்றீங்க? நீங்க வீட்டை மட்டும் சொல்லுங்களேன், நாங்க போயிட்டு பேசிக்கிறோம். அட போமா, உனக்கு என்னமா தெரிய போகுது? அதெல்லாம் உனக்கு தெரியாதுமா. அவங்க குடும்பத்துக்குள்ளேயே எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு சில விஷயம் வச்சிருக்காங்கம்மா. உங்களுக்கு அந்த பொண்ணை பாக்கிறதுக்கு நல்ல பொண்ணு மாதிரி தாம்மா தெரியும். அந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்லம்மா. உங்களை பார்த்தா எனக்கு பாவமா இருக்குது. பக்கத்து வீடு தான் எனக்கு பழக்கம் தான், இருந்தாலும் என்ன பண்றது, இந்த மாதிரி உங்களை காட்டி விட்டு நீங்க சம்மதம் பேசி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்க பையன் கஷ்டப்படக்கூடாதுல்ல, உங்க பையன் தானே அவன், பாக்கிறதுக்கு நல்ல பையனா இருக்கிறாப்ல, கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் சொல்றேன் நானு. வேணாமா. மணிமேகலா, நான் அப்பவே சொன்னேன், ஏன் அந்த பாட்டிக்கிட்டலாம் கேக்குறீங்க? இந்த மாதிரி ஊருக்கு நாலு கேள்வி எப்படி இருக்குங்க? ஆகாத வீட்டை பத்தி ஏதாவது கேட்டா இந்த மாதிரி தான் தப்பு தப்பா சொல்லி விடுங்க. இதெல்லாம் போய் இந்த கேள்வி கிட்டலாம் ஏன் கேட்டீங்க? என் மணிமேகலா அம்மா வர சொல்லலாம், நம்ம வேற யார்கிட்ட கேட்டுக்கலாம். பாட்டிமா என்ன பாட்டிமா நீங்க? நான் சொல்றதே கேட்க மாட்டீங்க. எனக்கு அந்த பொண்ணை பத்தி தெரியும். சரி, அந்த பொண்ணு தப்பான பொண்ணாவே இருக்கட்டுமா, நீங்க வீட்டை சொல்லுங்க. ஏன் வீட்டை சொல்றதுக்கு இப்படி தயங்குறீங்க? நாங்க எதுவா இருந்தாலும் பாத்துக்கிறோம் விடுங்க. நாங்க போயிட்டு என்ன பண்ணிக்கினா போய் கல்யாணம் பண்ண போறோம், ஒண்ணு நிச்சயதார்த்தம் பண்ணல ஒண்ணும் பண்ணல, போயிட்டு முதல்ல இப்பதான் பேச போறோம் நாங்க. நீங்க வீட்டை வர சொல்லுங்க, நாங்க எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிறோமா.
ஏமா ஏமா இப்படி இருக்கிற? நான் சொல்றேன் கேட்க மாட்டேன். பக்கத்து வீட்டு தான் நானு. அந்த வீட்டை பத்தி எனக்கு எல்லாமே தெரியுமா? உங்க குடும்பத்துல எப்படி யார் யார் எப்படி எனக்கு எல்லாமே தெரியுமா? உன் நல்லதுக்கு தான் சொல்றேன் நானு. ஏமா இப்படி வடம் பிடிக்கிற? அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களை எப்படியாவது பேசி மடக்கிடுவாங்கம்மா. ஏமா சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேன். வீட்டை சொல்லு வீட்டை சொல்லுன்ற. நான் உன்னை தடுக்கலான்னு பாக்குறேன், நீ நான் திரும்ப போய் சாக்கடை குழியிலே விழுவோன்னு சொல்ற. என்ன சொல்றது? உங்க பையனுக்கு இருக்கிற அழகுக்கு அந்த வீட்டுக்கு போய் பொண்ணு எடுக்க போறீங்க நீங்க? அம்மா இது சரிப்பட்டு வராதுமா. நீ அந்த கிழவிக்கிட்ட பேசுறத விடு, அது ஒண்ணும் சொல்ல தேவையில்ல, ஒண்ணும் தேவையில்ல. நீ வா, நாம வேற யார்கிட்ட கேட்டு பண்ண ஊர் உலகத்துல வேற ஆளே கிடையாது. அதுகிட்ட போய் கேட்டுங்க. அது போய் இருக்க இருக்க பொய் மேல பொய் அடிக்கிட்டே இருக்கு பாரு. எப்படி பக்கத்து வீட்டுக்காரினா எப்படி சண்டையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அந்த கேள்வி இப்படி எல்லாம் பத்தி வைக்குது. நீ வா. பாட்டிமா, நீங்க சொல்றதெல்லாம் நம்புறேன் நானு. நீங்க சொல்றது உண்மையா கூட இருக்கலாம். சரி, நான் போயிட்டு அவங்க கிட்ட பேசிக்கிறேமா. அவங்க வீட்டுல சொல்லிட்டு நீங்க பொண்ணு பார்க்க வரேன்னு. இந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம திரும்பி போனா நல்லா இருக்காதுல்ல. நீங்களே சொல்லுங்க, வயசானவங்க உங்களுக்கு தெரியல. நீங்க வீட்டை மட்டும் சொல்லுங்க. எங்களுக்கு போன் நம்பர்லாம் இருக்கு, நான் ஃபோன் பண்ணி கூட கேட்டுருவேன். சரி, இது வரைக்கும் வந்துட்டவே, சரி உங்ககிட்ட யார்கிட்ட கேட்டு போயிடலாம், எதுக்கு அவங்க ஃபோன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை, இப்ப சொல்றீங்களா இல்லையா? நான் போயிட்டு அவங்க கிட்ட பேசுறேன். நான் இந்த மாதிரி பக்கத்து வீட்டுல சொன்னாங்க, நான் இந்த மாதிரி வந்து என்ன ஏதுன்னு அவங்க கிட்ட விசாரிச்சுக்கிறேமா. ஏமா நான் சொன்னதெல்லாம் எதுவும் சொல்லாதம்மா. நான் உனக்கு வீட்டை காமிக்கிறேன், நீங்க போயிட்டு பேசி விசாரிச்சுக்கீங்கன்னா. நான் சொன்னேன்னு சொல்லாதம்மா, அவங்க என்ன தப்பா நினைப்பாங்க. இந்த மாதிரி இந்த கேள்வி எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லுது பாரு அப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வருவாங்கம்மா. நீ என்ன பண்ற, நான் வீட்டை சொல்றேன், நீங்க போய் பார்த்து பேசிக்கங்க. நான் இந்த மாதிரி எல்லாம் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க. ஆ சரிம்மா சரிம்மா, நான் சொல்றேன். நான் உங்களை நீங்க வீட்டை மட்டும் சொன்னீங்கன்னா நாங்க போயிடுவோம். நாங்க நீங்க சொல்லுங்கம்மா, எந்த வீடுமா? ஏமா அதோ பாரு, அதோ ஒரு வீடு தெரியுதா? அந்த வீட்டு பக்கத்துல ஒரு காம்பவுண்ட் செவுரு போட்டு ஒரு வீடு இருக்கு பாருமா, பெரிய வீடு. அங்க போகலாம், உங்களுக்கு தெரியும். கேட்டு போட்டு இருக்கும், உள்ள கார் நிக்கும் பாருமா, அந்த வீடு தாமா. போயிட்டு என்ன விசாரிச்சுக்கலாம். நீங்க போ பார்த்து விசாரிங்க என்னன்னு எல்லாம் தெரிஞ்சு விசாரிச்சுக்கிட்டு பொண்ணு எடுங்க. ஆ சரி பாட்டிமா. ஏய் மணிமேகலை, சூர்யா வாடா போவோம். அந்த அழுவேலு பொண்ணு சந்தியாவை பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரியும் போல. என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. எப்படியாவது உங்களை தடுத்து வீட்டுக்கு திரும்பி அனுப்பிடலான்னு பார்த்தா வம்படியா போறாங்களே, என்ன பண்றது? எப்படியாவது கெடுக்கலான்னு பார்த்தா எப்படியா திரும்பி வீட்டை கேட்டு போயிட்டாங்க. என்ன நல்ல சம்மந்தம் அவளுக்கு அமைதியே. மாப்பிள்ளை நல்லா பெரிய ஆளா இருப்பாரு போல, வசதியான ஆளா இருப்பாரு நினைக்கிற. குடும்பம் நல்ல குடும்பமா இருக்குது. என்ன பண்றது, அவ இப்படி இருந்தாலும் அவளுக்கு நல்ல சம்பந்தமா அமையுது. எனக்கு வயிறு எரியுதே, என்ன பண்றது? என்னென்னமா சொல்லி பார்த்துட்டு மசிய மாட்டாங்களே, என்ன பண்றது? அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குது போல. எப்படியோ என் வாயாலேயே வீட்டை கேட்டு போயிட்டாங்க. என் மூலியமாவே நல்ல சம்மந்தம் அமைஞ்சு போச்சு அவளுக்கு.